கவனத்திற்குரியவை. ஒண்ணு, ஜகாத்தினுடைய பொருளில் சகர் உணவு எல்லாத்துக்கும் தருதல் என்பது ஏற்புடையது அல்ல, மார்க்கம் அதை ஒத்துக்கொள்ளாது. எத்தனையோ பேர் பார்க்கிறோம் தமிழகத்தினுடைய ஊர்கள்ல, அவங்க ஜகாத்தினுடைய பணத்தை தூக்கி பள்ளிவாசல்லையோ அல்லது யாராவது சகர் ஏற்பாடு செய்யறவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க, கொடுத்து உணவு போடுங்கன்னு. அந்த உணவு வந்து சாப்பிடுகிற எல்லாரும் ஜக்காத்தை பெறுகிற அளவுக்கு தகுதி உள்ளவர்கள் தானா? ஏன்னா ஜக்காத்தினுடைய பொருளாக கொடுத்தால் அதை வந்து வாங்குறதுக்கு தகுதி உள்ளவங்க தானே சாப்பிடணும். இப்போ நமக்கு தெரிந்து மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிற பெரிய பெரிய வேலையில இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து குடும்ப சூழல் இல்லை, சகர் உணவு அவர்களால் சமைத்து சாப்பிட முடியாது. எனவே பள்ளிவாசல்லையோ அல்லது சகர் சாப்பாடு கொடுக்கிற இடங்கள்லையோ போய் சாப்பிட்றாங்க. அவர் மாதம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சம்பாதிக்கிறார், அவரே ஜக்காத்து கொடுக்கிற நிலைமையில இருக்கிறார். அவர் போய் இலவசமாக சகர் தருகிறார்கள்னு சாப்பிட்றாரு. முதல்ல இது உறுதி செய்யணும். அது சதக்கா தொகையாக இருந்தால் சாப்பிடலாம், ஹதியா, நன்கொடை, ஹிபா இதெல்லாம் சாப்பிடலாம். ஜகாத்தாக இருந்தால் ஜகாத்து பெறுகிற அளவுக்கு தகுதி உள்ளவர்கள் மாத்திரம்தான் அதை சாப்பிட முடியும். அப்படின்னா எங்களுக்கு ஏற்பாடு இல்லை, வீடு இல்லை, சகர் அங்கதான், ஒன்றும் இல்லை. ஒரு சகருக்கு தேவையான ஒரு உணவுக்கான தொகையை அந்த இடத்துல கொடுத்து விட்டு, யார் ஏற்பாடு செய்யறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டு போயிடலாம். சமீப காலங்களில் சகர் உணவுகளிலும் இஃப்தார்களிலும் இந்த கவனம் மீறப்படுகிறது என்பது ரொம்ப முக்கியம். முக்கியமா சமுதாயத்துக்கு கொண்டு போற செய்தி, இஃப்தார்லையும் கஞ்சிக்கு பணம் கொடுப்பவர்கள் ஜக்காத்தை கொடுக்கிறார்கள். கொடுப்பவர்களிடம் தயவு கூர்ந்து சொல்லுகிறோம், பள்ளிவாசல்ல எல்லாரும் வந்து கஞ்சி குடிக்கிற இடத்தில், அதுல குறிப்பா பல்வேறு பள்ளிவாசல்களில் காய்ச்சி ஊற்றப்படுகிற கஞ்சிகளை காபிர்களும் பெற்று செல்லுகிற சூழ்நிலையில் நீங்க ஜக்காத்து காபிர்களுக்கு கொடுத்தால் செல்லுமா? ஜக்காத்து பணக்காரர்களுக்கு கொடுத்தால் செல்லுமா? எனவே ஜக்காத்து தொகையை தயவு கூர்ந்து சகர் உணவுக்கும் தர முடியாது, இஃப்தார் உணவுக்கும் தர முடியாது. ஜக்காத்து கேட்கவும் கூடாது. கஞ்சிக்காக ஜக்காத்து தாருங்கள் என்று கேட்பதற்கும் அனுமதி இல்லை. அன்பானவர்களே, யாரெல்லாம் வழங்குகிறார்களோ அந்த வள்ளல்களை கேட்டுக்கொள்ளுகிறோம், அவர்கள் தயவு செய்து ஜக்காத் அல்லாமல் சதக்கா தொகைகளாக கொடுக்கட்டும். அல்லது தான தர்மங்கள், நன்கொடைகள், வேறு அன்பளிப்புகள் எப்படி வேண்டுமானாலும், ரமதான் அன்பளிப்பு அல்லாஹ் நிறைய அதற்கு பன்மடங்காக்கி இறைவன் பகரமாக தருவான் என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாவது செய்தி, சகருக்கும் இஃப்தாருக்கும், கஞ்சிக்கோ அல்லது இஃப்தாருக்கோ சகர் உணவுகளுக்கோ பணம் தருகிற பெருமக்களை தயவுகூர்ந்து கேட்டுக்கொள்ளுகிறோம், தவறான வருவாய் உள்ளவர்கள் தர வேண்டாம். சகரில இருந்து இஃப்தார் வரை பசி, தாகம், புணர் எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹுவுக்காக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ரப்புக்காக நோன்பு வைத்த இறைவன் சொல்லுகிறானே, நோன்பு எனக்கு, நானே அதற்கு கூலி கொடுக்கிறேன் என்று. அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாய்க்கு நீங்கள் கொடுக்கிற பேரித்தம்பழம் ஒரு தவறான வருவாயிலிருந்து தரப்படுமானால் நிச்சயமாக அந்த குற்றத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். நன்மையை செய்ய போய் பாவத்தை சுமக்கிற சூழ்நிலை வந்துவிடக்கூடாது. அதனால் சகருக்கும் இஃப்தாருக்கும் தருபவர்கள் ஜக்காத்திலேயும் தர வேண்டாம், அதே போல ஹராமான காசிலிருந்தும் தர வேண்டாம். இன்னொரு முக்கியமான செய்தி, இது வந்து சாப்பிட்றவங்களுக்கு, கொடுக்கிறவங்களுக்கு சொன்னோம், சாப்பிட்றவங்களுக்கு சொல்லுகிறோம். தயவு செய்து நீங்கள் எந்த பள்ளிவாசலில், எந்த இடத்தில், எந்த கமிட்டியில், எந்த மண்டபத்தில் நீங்கள் நோன்பு திறந்தாலும், சகர் வைத்தாலும், நோன்பு இஃப்தார் திறந்தாலும் அது ஜக்காத்து தொகை இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஜக்காத்து வாங்குவதற்கு நீங்கள் தகுதியாக இருந்தால் தாராளமாக சாப்பிடலாம், இஃப்தார் செய்யலாம். அப்படி இல்லை, நாம ஜக்காத்தை பெறுகிற அளவுக்கு இல்லை, அல்லாஹ் நல்லா தான் வச்சிருக்கான்னா இஃப்தாரா இருந்தாலும் சரி சகரா இருந்தாலும் சரி பணம் கொடுத்து விட்டு சாப்பிடுங்கள். அந்த பள்ளிவாசல் ஒருவேளை இல்லை நாங்க இலவசமா தர்றோம்னாலும் அவங்கள்ட்ட இது ஜக்காத் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டிய கடமை நமக்கு உண்டு. அன்பானவர்களே, காசு பணம் கொடுப்பவர்கள் இந்த விஷயத்தில் இஃப்தாரிலே கவனம் வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்பிற்குரிய பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு, சகர் மற்றும் இஃப்தார் ஏற்பாடு செய்யக்கூடிய சமுதாயத்தின் அமைப்பை சார்ந்தவர்களுக்கு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறோம். அல்லாஹுவுக்காக நீங்கள் தவறான வருவாயை நோன்பாளிக்கு கொடுத்து நீங்கள் பாவியாகிவிட வேண்டாம். நாங்க ஆயிரம் பேத்துக்கு கொடுத்தோம் என்பது பெருமையான விஷயமாக இருக்கலாம். நீ ஆயிரம் பேத்துக்கு தூய்மையான காசு கொடுத்தாயா? நீ ஆயிரம் பேருக்கு ஹராமாக இல்லாமல் ஹலாலாக கொடுத்தாயா என்பதற்கெல்லாம் அந்த பொறுப்பாளிகள் பதில் சொல்ல வேண்டும். ஒரு பேரீத்தம் பழமாயினும் நீங்கள் கொடுக்கிற தண்ணீர் பாட்டிலாயினும் அல்லாஹுவிடத்தில் பதில் சொல்ல வேண்டும். தவறான வருவாயை வாங்கியோ ஜக்காத்து காசை வாங்கியோ இது போன்ற காரியங்களில் தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் தந்துவிட வேண்டாம் என்பதை சமுதாயத்திற்கு கவனப்படுத்த வேண்டிய நேரம். எனவே இலவச சகர் உணவுகளும் இஃப்தார் உணவுகளும் பெருகிவிட்ட காலச்சூழலில் இது குறித்த பேணுதலை உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சகர் இஃப்தார் இரண்டு நேரங்களின் பரக்கத்துகளையும் அந்த உணவின் பரக்கத்துகளையும் நமக்கு தருவதோடு இந்த இரண்டு நேரங்களிலும் இந்த உம்மத்தில் யார் யாரெல்லாம் அல்லாஹுவிடத்தில் கையேந்துகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரின் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் அங்கீகரித்து அருள்வானாக. இன்னமும் பல்லாண்டு ரமலானை சந்திக்கிற நற்பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.